ஹே காய்ஸ், வணக்கம். இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, எல்லாரும் வந்துட்டு ஒன்றா சாப்பிடலாம் அப்படின்னு பாட்டி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் சாப்பிட்றதுக்காக நம்மளோட மீனா தான் பூரியெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு நம்மளோட முத்து சாப்பிட்டுட்ருக்காரு. அடுத்ததான் நம்மளோட விஜயா சாப்பிட வராங்க. சாப்பிட வரும்போது நம்ம முத்து இருந்துட்டு ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய பேச்சு என்ன அப்படின்ற மாதிரி லாரியில் வரும், அதில் வரும், இதில் வரும்னு எவ்வளோ ஆசைப்பட்டீங்க, எல்லாம் மண்ணா போச்சா அப்படின்ற மாதிரி முத்து கலாய்க்கிறாரு. அடுத்தது அண்ணாமலை வராரு. என்னடா ரொம்ப ஜாலியாக பாட்டு பாடிட்டு இருக்க அப்படின் போது ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்ததுமே நம்ம அண்ணாமலை சொல்றாரு, என்ன விஜயா மறுபடியும் வந்துட்டு இவ சமையலுக்கே வந்துட்டியா, முதல்ல என்னமோ டயட் இருக்க போற என்னென்னமோ சொல்லிட்டு இருந்த, இப்போ பாத்தியா எவ்வளோலாம் நீ பேச்சு பேசின, அதுவும் நம்ம ரோஹிணிக்காக எப்போதுமே மீனாவை வந்துட்டு அவளை அடிமை மாதிரி நடத்திட்டு இருந்த, இப்போ பாத்தியா உன்னோட மருமக என்ன பண்ணான்னு பாத்தியா அப்படின்னு அண்ணாமலை கேட்கிறாரு. அப்படியே காண்டில் இருக்காங்க நம்மளோட விஜயா. அடுத்ததாக வராங்க ஸ்ருதி ரவி. ஸோ ஸ்ருதி வந்துட்டு சொல்கிறாங்க, ஆன்ட்டி உங்களுக்கு எப்போதுமே ரோஹிணி தானே உங்களோட செல்ல மருமக, ஆனால் இப்போ அந்த இடத்த யார் பிடிக்க போகிறாங்க அப்படின்றாங்க. அப்புறமா நம்ம ரவி சொல்கிறாரு, அம்மா எப்போதுமே நீங்கள் வந்துட்டு அண்ணியை, நம்மளோட மீனா அண்ணியை வந்து டாமினேட் பண்ணுவீங்க, ரோஹிணி அண்ணிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு மீனா அண்ணியை டாமினேட் பண்ணிட்டு இருந்தீங்க, இனிமேலாவது அப்படி நடந்துக்காதீங்க அப்படின்றாங்க. அடுத்ததாக பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்போ பாரு எல்லா மருமகளையும் ஒரே மாதிரி நடத்தணும், ஒரு மருமக மேலே கீழே நீ நடத்துனா இப்படி தான் நடக்கும் தெரியுமா அப்படின்றாங்க. அடுத்ததாக நம்மளோட இவர் மனோஜ் அண்ட் ரோஹிணி வந்து உட்காந்து அவங்க பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மளோட மீனாவும் சொல்கிறாங்க, நல்லா கேளுங்க பாட்டி, எப்போ பாரு இவங்க என்ன பூ கட்டுறவ, ஒன்றும் இல்லாத வீட்டிலேருந்து வந்து பூ கட்டுறவன்னு சொல்லுவாங்க, ஆனால் நான் கூட சுயமாக ஒரு வேலையை செஞ்சு சம்பாதிச்சுட்டு இருக்கேன், இவங்களோட பணக்கார மருமகன் போய் சொல்லிட்டு ஏமாத்திட்டு வரல, நான் கூட நியாயமாக தான் சம்பாதிச்சுட்டு இருக்கேன், என்னை எவ்வளோலாம் பேசினாங்க, இப்போ பதில் சொல்லுங்க, இப்போ பதில் சொல்லுங்க அப்படின்னு நம்ம மீனா கேட்குறாங்க. ஸோ உடனே நம்மளோட விஜயா இருந்துட்டு போதும் நிறுத்துங்க அப்படின்றாங்க. நிறுத்துங்கன்னு சொன்னதுக்கப்புறம் தான் குடும்பமே என்னாச்சு விஜயா அப்படின்றாங்க. அப்போ நம்மளோட இவங்க சொல்லிட்டு இருக்காங்க, லைக் நம்மளோட மீனா அத்தை உங்களுக்கு இன்னும் நான் பூரியே வைக்கலையே அத்தை அப்படின்னு. ஆக்சுவலி இது பகல் கனவு, அவங்களுக்கா ஒரு யோசனை, நம்ம ரொம்ப ஆடிட்டோம் இல்லையா, எப்போ பாரு ரோஹிணி தான் என்னோட ஸ்வீட்டஸ்ட் மருமக அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஆடிட்டோம், இவங்கெல்லாம் நம்மளை இப்படி கேட்பாங்களோ, இவங்கெல்லாம் நம்மளை இப்படி கலாய்ச்சிருவாங்களோ அப்படின்னு அவங்களோட உள்ளுணர்வே அவங்கள சொல்லிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு ஃபீல்டில் வந்து அவங்க பகல் கனவு கண்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ முத்து அதை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு. அப்பா அம்மா நம்மலாம் நைட்டில் தூங்கோன்னா அம்மா காலையிலே தூங்கிட்டு இருக்காங்க போல இருக்கு அப்படின்றாங்க. அப்புறம் இவர் வந்துட்டு என்ன பகல் கனவா அப்படின்னு நம்ம அண்ணாமலை சொல்றாரு. இவங்க இருந்துட்டு இல்லை நான் போதும், அதாவது பூரி கிழங்கெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லா இல்லையா, அது போதுன்றக்காக அப்படி சொன்னேன்ற மாதிரி சமாளிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்து ஒன்றா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் நம்ம பாட்டி சொல்கிறாங்க, நான் இப்போமே ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு. பட் முத்துவும் சரி மீனாவும் பாட்டி வந்துட்டு உடனே போகாதீங்க இருங்க பாட்டி அப்படின் போது, ஆஹா இல்லை எனக்கு அங்கே நிறைய வேலை இருக்குது நான் கிளம்ப போகிறேன் அப்படின்றாங்க. ஸோ விஜய் அப்பயே டிசைட் பண்ணிட்டாங்க, ஆஹா என் மாமியார் கிளம்புனதுக்கப்புறம் நான் மாமியாரை இவளை வச்சு செய்யணும் அப்படின்ற மாதிரி அப்படியே நம்மளோட ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பாட்டி கிளம்ப போகிறாங்க. ஸோ சாமி கும்பிட்டு எல்லாருக்கும் திருநீர் வச்சுட்டு பாட்டி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஏன் இந்த குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனை வருதுன்னு உங்க யாராவது தெரியுமா? நான் அங்கே ஒரு தொட்டில் கட்டி கொடுத்தனே, அந்த தொட்டிலுக்கு யாராவது வேலை வச்சிங்களா அப்படின்போது நம்ம மீனா இருந்துட்டு, பாட்டி நான் நல்லா தான் பாட்டி பார்த்துக்கிறேன், அதை டெய்லியும் தொடச்சி வச்சுட்டு இருக்கேன். ஆமாம், இதை துடைக்கிறதுக்கு தான் நான் இதை கொண்டு வந்து கொடுத்தனா அப்படின்னு லைக் நம்ம ரவிக்கு நம்ம ஸ்ருதிக்கு புரியவே இல்லை. இப்போ என்ன அந்த தொட்டில் ஏதாவது நிரப்பணும்னா ஏதாவது பொருளை போட்டு நிரப்பணுமா அப்படின் போது, ஏ புள்ளைய போட சொல்கிறாங்க, ஏதாவது குழந்தை இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க அப்படின்னு ரவி சொல்கிறாரு. அப்போ நம்ம பாட்டி சொல்கிறாங்க, எல்லாருக்கும் ஒரு ஒரு குழந்தைங்க இருக்கட்டும், அந்த இந்த வீடு ஃபுல்லாக அந்த குழந்தைங்க இருக்கும், அந்த குழந்தைங்கள பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கே நமக்கு நேரம் சரியாக இருக்கும், பிரச்சனைன்றது வீட்டில் கம்மியாக இருக்கும். ஆனால் யாருமே குழந்தை பெற்றுக்க மாட்டீங்க, அதனால தான் இந்த வீட்டில் பிரச்சனையாக இருக்குது. இப்போ ஆளாளுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு குழந்தை பெற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வீடே எவ்வளோ கலகலன்னு இருக்கும் அப்படின்றாங்க. அப்போ அண்ணாமலையும் ஆமாம்மா நானும் அதுதான் நினைக்கிறேன், ஆனால் என்ன பண்ணுறது, யாரும் தான் பெற்றுக்க மாட்டாங்களே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டி சொல்கிறாங்க, டே இவனை கூப்பிட்டு லைக் நம்மளோட மனோஜை கூப்பிட்டு, டே நீ தான் வீட்டுக்கு மூத்த பையன், அண்ணாமலைக்கு இருக்கிற இடத்துல நீ தான் இருக்கிற அப்படின் போது நம்ம முத்து, பாட்டி அப்பா கூட போய் இவனை கம்பேர் பண்ணுறீங்கன்னு, டே சும்மா இருறா அப்படின்ட்டு, ஏன்னா நீ தான் மூத்த பையன், சீக்கிரமாக ஒரு குழந்தை பெற்றுக்கோ அப்படின்றாங்க. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, இது கூட என்ன ப்ரையாரிட்டி வைஸ் இப்படி தான் வரணுமா அப்படின்றாங்க. அப்போ ரவி, ஏய் சும்மா இரு, சொன்னால் மட்டும் இப்போ நீ என்ன குழந்தை பெற்றுக்கோ அப்புறம் சும்மா இரு அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாருடா, வீட்டுக்கு மூத்த பையன், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் குடும்பத்துக்கிட்ட சொல்லு, அவங்க உன்னை பார்த்துக்குவாங்க, எல்லாத்தையும் நீயே எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காத, பொறுப்பாக இருடா அப்படின்றாங்க. அதே மாதிரி ரோஹிணிட்டையும், மா நீ கொஞ்சம் பொறுப்பாக இருக்கணுமா, குடும்பத்துக்கு நீ நல்லா நல்ல பொண்ணா மருமகளாக இருக்கணும் அப்படின்றாங்க. அப்புறம் ரவி ஸ்ருதியை, நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ சண்டை போட்டாலும் சந்தோஷமாக ஒன்றா இருக்கணும், ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அப்பப்போ டாம் அண்ட் ஜெரி மாதிரி கடிச்சிக்குவாங்க இல்லையா அப்படின்றாங்க. அடுத்ததாக நம்மளோட மீனா அண்ட் முத்து கிட்ட தான். ஸோ மீனா கிட்ட சொல்கிறாங்க, பாட்டி உங்ககிட்ட நான் எதுவுமே சொல்ல தேவையில்லை, இந்த குடும்பத்தையும் என் பேரனையும் நீ ரொம்ப நல்லா பார்த்துக்குவேன்னு எனக்கு தெரியும், ஆனால் குழந்தை விஷயம் ஞாபகம் இருக்கட்டும், சீக்கிரமாக குழந்தை பெற்றுக்கோங்க அப்படின்றாங்க. நம்ம முத்து, போக பாட்டி எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்றாங்க. சரி எல்லாரும் சீக்கிரமாக குழந்தை பெற்றுட்டு நிம்மதியாக சந்தோஷமாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாட்டி கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் விஜயா, ஆஹா என் மாமியார் போயிட்டாலேயே இனி என் ஆட்டத்தை பாரு அப்படின்ற மாதிரி வில்லத்தனத்தோட உட்காந்துருக்காங்க. ஸோ ஃபைனலி நமக்கு ஒரு மாதிரி ஜாலியாக இருந்தது, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் இருந்தது. ஸோ நம்மளோட ரோஹிணி அண்டு இவர் மனோஜ் வந்துட்டு ஷோரூம்க்கு கிளம்பிட்டு இருக்கிறார். அவங்க கிட்ட பேசவே இல்லை, அவர் பாட்டுக்கு கிளம்பிட்டு அவங்க அம்மாட்ட மட்டும் சொல்லிட்டு, அம்மா நான் ஷோரூம் போகிறேன் அப்படின் போது இவங்க கூப்பிடுறாங்க, டேய் நில்லுடா அப்படின்றாங்க. சொன்னதுக்கப்புறம் இங்கே பாருடா, இனிமேல் நீ அவட்ட பேச்சே வச்சுக்கூடாது, உங்கள் பாட்டி வந்து சமாதானப்படுத்திட்டாங்க அப்படின்னா அது அவங்க சொல்கிறது, அதெல்லாம் முடியாது, ஆனால் நான் சொல்கிறேன் இனிமேல் நீ அவட்ட பேசக்கூடாது அப்படின்போது, எவகிட்டமா அப்படின்னு, அவ தான் அந்த ரோஹிணி கிட்ட உன்னை எப்படியெல்லாம் ஏமாத்திருக்கா, உன்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணி நம்ம எல்லாரையும் ஏமாற்றி எவ்வளோலாம் நடிச்சிருக்கா, அதனால அவகிட்ட இனிமேல் நீ பேசக்கூடாது, உங்கள் பாட்டி சொன்ன மாதிரி உனக்கு அவளுக்கு எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. ஸோ இதை ரோஹிணியும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ரோஹிணியும் அவர் முன்னாடி ஷோரூம்க்கு கிளம்பி நின்றுட்டு இருக்கிறாரு, இவங்க ரூம்லேருந்து வெளியே வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. அண்ட் இது நம்மளோட மீனாவும் கேட்டுடுறாங்க. அப்போ மீனா வந்து சொல்கிறாங்க, அத்தை அதுதான் பாட்டி எல்லா பிரச்சனையும் முடிச்சு வச்சுட்டாங்கல்ல, நீங்கள் ஏன் மறுபடியும் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்போது, ஏய் நான் உன்கிட்ட கேட்டனாடி நீ பேசாத, உனக்கு நல்லா குளு குளுன்னு இருக்குல்லடி இப்போ அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை ஆஃப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இங்கே பாருடா, அவட்ட நீ பேச்சுவார்த்தையே வச்சுக்க கூடாது, அண்ட் அது மட்டும் இல்லாமல் இனிமேல் ஷோரூம்க்கு கடைக்கு நீ மட்டும்தான் போகணும், அவள் உன் கூட வரக்கூடாது அப்படின்னு. உடனே அவரும் சரிம்மா அப்படின்னு சொன்னதும் ஏன் முன்னாடி அவட்ட சொல்லிட்டு போ அப்படின்றாங்க. அப்போ நம்ம மனோஜ் வந்துட்டு, அம்மா நீங்கள் தான் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்களா அப்படின்போது கடைசியாக இதை மட்டும் சொல்லிட்டு போடா அப்படின்றாங்க. அப்போ அவர் ரோஹிணியை கூப்பிட்டு, பாரு ரோஹிணி, இனிமேல் நீ எல்லாம் வந்துட்டு ஷோரூமுக்கு வர வேண்டாம் அப்படின்போது, ஏன் நான் வரக்கூடாது அப்படின்னு இவங்க கேட்குறாங்க ரோஹிணி. அப்போ நம்மளோட விஜயா சொல்கிறாங்க, உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ சின்ன குழந்தை பாரு, நீ என்னெல்லாம் பண்ணியிருக்க, இதுக்கு மேலே என் பையன் கடைக்கு நீ போகவே கூடாது, உங்கள் மூச்சு காற்று கூட அங்கே படக்கூடாது அப்படின்போது, ஆன்ட்டி அவனுக்கு வந்துட்டு அங்கே ஷோரூமில் இருக்க அக்கௌண்ட்ஸ்லாம் தெரியாது, எல்லாமே என் லேப்டாப்பில் நான் தான் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன், அதெல்லாம் மனோஜுக்கு தெரியாது ஆன்ட்டி அப்படின்போது, தெரியாது தெரியாதுன்னு சொல்லி சொல்லி தானே எங்கள் எல்லாரும் இவ்வளோ நல்லா ஏமாத்திட்டு இருந்தேன், இதுக்கு மேலே அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, வீட்டுக்கு முன்னாடி டிகிரி பார்த்தல என் பையன் அத்தனை இது படிச்சிருக்கான், அவனுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்போது, ஆன்ட்டி படிப்பு வேற, யாருக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணும், நம்ம யார்கிட்ட எவ்வளோ வாங்கணும் அப்படின்ற எல்லாத்தையும் நான் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்போது, இதுக்கு மேலே என் பையன் எல்லாத்தையும் பார்த்துக்குவான், இனி நீ அந்த ஷோரூம் பக்கம் போகக்கூடாது, அது என் பையனோட ஷோரூம், அவன் ஷோரூம் பக்கம் நீ போகவே கூடாது, வீட்டில் தான் நீ இருக்கணும் அப்படின்னு மிரட்டுறாங்க அவங்கள. அதுக்கப்புறம் மனோஜும் போயிடுறாரு. ஸோ நம்மளோட ரோஹிணி அப்படியே முழிச்சிட்டு நிற்கிறாங்க, ஐயோ என்னடா இவ இப்படி பண்ணிட்டாளே அப்படின்ட்டு அப்படியே கோபத்தோட ரூமுக்கு வராங்க. வந்துட்டு அந்த ஷோரூம் இருக்கிறதுக்கே நான் தான் காரணம், ஆனால் என்னையே அவ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காளா அப்படின்ற மாதிரி அவங்க வெறுப்பாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரம் அவங்களுக்கு கால் வருது. யார்கிட்ட இருந்து பார்த்தா ரோஹிணியோட அம்மா கால் பண்றாங்க. அப்ப நம்ம ரோஹிணி, எதுக்குமா இப்போ நீ கால் பண்ண அப்படின்னு கேட்கும்போது, நீ கால் பண்ணுவேன்னு பார்த்தேன், நீ கூப்பிடல, அதான் நானே கூப்பிட்டுட்டேன், இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா அப்படின்போது, எனக்கே 1008 பிரச்சனை இருக்கு, ஞாபகம்லாம் இல்லை, என்ன அப்படின்போது, இன்னைக்கு என்னோட பர்த்டே, அதாவது ரோஹிணியோட அம்மாவுக்கு பர்த்டே அப்படின்றாங்க. எப்போதுமே என்னோட பர்த்டேனா ஃபர்ஸ்ட் நீ தான் எனக்கு கால் பண்ணி விஷ் பண்ணுவ, ஆனால் உனக்கு இப்போ நீ நிறைய வேலை இருக்கிறனால மறந்துட்டு அதான் நானே கூப்பிட்டு சொன்னேன் போது, ஐயோ சாரிம்மா எனக்கு நிறைய ஒர்க் இருந்தது அதெல்லாம் மறந்துட்டேன், ஹாப்பி பர்த்டேமா அப்படின்னு சொல்லிட்டு மறந்துட்டேன், எதுவும் நினச்சிக்காதமான் போது, நீ என்னை ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு நான் உனக்கு எதுவுமே பண்ணலையேம்மா அப்படின்னு, சாரிம்மா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கேட்குறாங்க, கிருஷ்லாம் எப்படிம்மா இருக்கான் அப்படின்னு ரோஹிணி கேட்டதும், நல்லா தான் இருக்கான், ஆனால் நீ வரவே மாற்ற, முதல்லலாம் அடிக்கடி வருவ, இப்போ நீ வரமாட்டியா, அதனால உன்னை பற்றி அவன் யோசிச்சுட்டு இருக்கான் அப்படின்றாங்க. அப்போ ரோஹிணி இவங்க சொல்கிறாங்க, ரோஹிணியோட அம்மா, சரி எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்குது ரோஹிணி, நீ கல்யாணி அவங்க பேர் ஆக்சுவலி, எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்குது கல்யாணி, நீ வரியா வீட்டுக்கு அப்படின் போது, நீ உன் பர்த்டேன்னு சொன்னதுமே நான் யோசிச்சுட்டுதாம்மா, இன்னைக்கு நம்ம ஈவினிங் நான் வரேன், நம்ம கோவில் போயிட்டு எங்கேயாவது வெளியே போய் சாப்பிட்டுட்டே வந்துடலாம், ஏன்னா ரொம்ப நாளாக இவங்க கிருஷியும் பார்க்கவே இல்லை இல்லையா, ஸோ நம்ம போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஆப்வியஸாக இந்த பிளானில் என்ன நடக்கும், அவங்க போகிற இடத்துக்கு அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இல்லை முத்து மீனாவையோ யாரையோ பார்க்குற மாதிரி வரும். அதுக்கப்புறமா அவங்க எப்படினாலும் ரோஹிணி எஸ்கேப் ஆக தான் போகிறாங்க. இதே பிளாட்டை தான் சுற்றி சுற்றி பண்ணுவானுங்கன்றது நமக்கு தெரிஞ்சது தான். பட் ஃபைன், அவங்க இருந்துட்டு அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க, அம்மா நம்ம வந்து பார்த்துக்கலாமா, நான் உன்னை வந்து ஈவினிங் வந்து பார்க்குறேன், நான் கண்டிப்பாக வரேன், நம்ம வெளியே போகலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்க அம்மா ஃபோட்டோவை பார்த்து அழுகுறாங்க. லைக் எங்கள் அம்மாவோட பர்த்டேக்கு கூட எனக்கு ஞாபகம் இல்லாத அளவுக்கு எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கே அப்படின்ற மாதிரி யோசிச்சு என்ன அழ வச்ச மாதிரியே உன்னையும் நான் அழ வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க மாமியார் மேலே ஒரு காண்டில் இருக்கிறாங்க. ஸோ செமையாக இருக்க போது. ஏன்னா பயங்கரமாக ஆடிட்டாங்க மாமியார் மருமகளும் சேர்ந்து. பணக்கார மருமக மூட்டை மூட்டையாக பணத்தை கொண்டு வந்து கொட்ட போகிறா அப்படின்னு நம்ம விஜயா சொல்கிறதும், மற்றவங்க முன்னாடி மீனாவை இன்சல்ட் பண்ணி அவள் பணக்காரி பொண்ணு அப்படின்னு இன்சல்ட் பண்ணுறதும், ரோஹிணி எத்தனையோ போய் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இனிமேல் தான் இந்த ரெண்டு பேரும் முடியை பிடிச்சி சண்டை போட போகிறாங்க அப்படின்ற மாதிரி சுவாரஸ்யமாக என்ன நடக்குதுன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.